நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஒன்று அரசர்கள் பதினெட்டு நாற்பத்தி ஒன்றிலிருந்து நாற்பத்தி ஆறு முடிய. பின்பு எலியா ஆகாப்பை நோக்கி, நீர் போய் உணவும் பானமும் அருந்துவீர், ஏனெனில் பெருமழையின் ஓசை கேட்கிறது என்றார். ஆகாப்பு உணவும் பானமும் அருந்த சென்றவுடன் எலியா கர்மேல் மலையில் உச்சிக்கு ஏறிச் சென்று அங்கே தரையில் மண்டியிட்டு தம் முழங்கால்களுக்கு இடையே முகத்தை புதைத்து கொண்டார். பின்பு அவர் தம் பணியாளனை நோக்கி, நீ போய் கடல் பக்கமாய் பார் என்றார். அவன் போய் பார்த்து ஒன்றுமில்லை என்றான். எலியா அவனை நோக்கி, ஏழு முறை மீண்டும் சென்று பார் என்றார். ஏழாம் முறை அவன் சென்று பார்த்து, இதோ மனித உள்ளங்கையளவு சிறிய மேகம் ஒன்று கடலிலிருந்து எழும்பி மேலே வருகிறது என்றான். அப்போது எலியா அவனை நோக்கி, நீ போய் ஆகாப்பிடம் மழை தடுத்து நிறுத்தாதபடி தேரை பூட்டி போய்விடும்படி சொல் என்றார். இதற்கிடையில் வானம் இருண்டது, கார்மேகம் சூழ்ந்தது, காற்று அடித்தது, பெருமழை பெய்தது. ஆகாப்பு தேரில் ஏறி இஸ்ரேலுக்கு சென்றான். அந்நேரத்தில் ஆண்டவரின் ஆற்றல் எலியாவின் மேல் வந்திறங்க அவர் தம் இடையை வரித்து கட்டிக்கொண்டு இஸ்ரேல் வரை ஆகாப்புக்கு முன்னே ஓடினார். சிந்தனை: யாவே ஆண்டவர்தான் உண்மையான கடவுள் என்பதை பஞ்சத்தின் வழியாகவும் நெருப்பின் வழியாகவும் காட்டிய எலியா இப்போது மழையை பெய்விப்பதன் மூலம் அதனை உறுதிப்படுத்துகின்றார். மேலும் நாம் பார்க்கும் நிகழ்வுகள் அனைத்திற்கும் காரணங்களாயிருப்பவர் யாவே ஆண்டவர். இறைவாக்கினர் எலியா அவரது கையில் ஒரு கருவி, அவருடைய பிரதிநிதி. இந்த நிகழ்வுகள் எல்லாம் தடமாறி சென்றுவிட்ட தம் மக்களை மீண்டும் தம்பால் கொண்டு வர ஆண்டவர் எடுத்த முயற்சிகள். ஆண்டவர் செயல்பட்டு கொண்டே இருக்கிறார். ஒவ்வொரு நிகழ்வு வழியாகவும் அவர் நம்மோடு தொடர்பு கொள்கிறார், பேசுகிறார். இதை நாம் அறிந்து செயல்பட்டால் என்றும் அவரிலே நிலைத்திருப்போம். ஆமேன்.